கோவையில் ஒரே இடத்தில் ஒன்று கூடிய யோகா கின்னஸ் சாதனையாளர்கள் 1000க்கும் மேற்பட்ட பதக்கங்களுடன் உற்சாகம். யோகாவில் மாநில, தேசிய, சர்வதேச அளவில் சாதனை புரிந்த தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த யோகா சாதனையாளர்கள் கோவையில் ஒரே இடத்தில் சந்தித்து பல்வேறு கடினமான ஆசனங்களை செய்து அசத்தினர். கோவை அடுத்த கருமத்தம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் வைஷ்ணவி. கடந்த 13 வருடங்களாக யோகாவில் பல்வேறு உலக சாதனைகளை செய்துள்ள இவர் அதே பகுதியில் யோகா அகாடமி நடத்தி வருகிறார். இந்நிலையில் இவரிடம் பயிற்சி பெறும் தமிழகம் முழுவதும் உள்ள யோகா சாதனையாளர்களை ஒரே இடத்தில் சங்கமிக்கும் நிகழ்ச்சி கோவையில் நடைபெற்றது. இதில் திருச்சி, கோவை, வேலூர், ஈரோடு, சிவகங்கை என தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 34 யோகா சாதனையாளர்கள் கலந்து கொண்டனர். 5 வயது முதல் 16 வயது வரையிலான இதில் கலந்து கொண்ட அனைவரும் யோகா சாதனையில் கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளனர். மாநில, தேசிய, சர்வதேச அளவில் யோகாவில் பல சாதனைகள் புரிந்த வீரர், வீராங்கனைகள் தாங்கள் வாங்கிய பதக்கம், கோப்பை மற்றும் சான்றிதழ்களுடன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதனால் அரங்கம் முழுவதும் 1000த்திற்கும் மேற்பட்ட சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகள் நடுவே யோகா சாதனையாளர்கள் தங்களது பல்வேறு ஆசனங்களை செய்து அசத்தினர். குறிப்பாக உலக சாதனை நிகழ்வாக செய்த பல்வேறு கடினமான ஆசனங்களை ஒரே இடத்தில் செய்தது அங்கு கூடியிருந்த பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தியது. இது குறித்து யோகா உலக சாதனையாளரும் பயிற்சியாளருமான வைஷ்ணவி கூறுகையில், உலக சாதனையாளர்கள் ஒரே இடத்தில் கூடியுள்ளதால் உலக அளவில் யோகா குறித்த விழிப்புணர்வை அதிகரிக்கும் முயற்சியாகவும் பயிற்சி மையத்தின் 3வது ஆண்டு விழாவை கொண்டாடும் விதமாகவும் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்ததாக அவர் தெரிவித்தார். ஒரே இடத்தில் யோகா சாதனையாளர்கள் ஒன்று கூடிய இந்நிகழ்வு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது குறிப்பிடத்தக்கது.
வைஷ்ணவி. நான் வந்து ஒரு 12 வருஷமாக யோகா பண்ணிட்டு இருக்கேன். இப்போ யோகா அகாடமி வந்து இது ஒன்று என்னோட ட்ரீம், என்னோடது மட்டும் இல்லாமல் என்னோட அப்பாவோட ட்ரீமும் கூட. 3 வருஷம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து ஒரு 40க்கும் மேற்பட்ட குழந்தைங்கள் இருக்காங்க. 40 பேருமே வந்து கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் ஹோல்டர்ஸ். அப்புறம் நாங்கள் வந்து கேலோ இந்தியாவில் ஓப்பனிங் செரமனியில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம்.
செஸ் ஒலிம்பியாடில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் நிறையா இடத்துல வந்து டிவி ஷோஸ் இது ஃபுல்லுமே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த நேஷ்னல்ஸ் 36 to 37th national கேம்ஸில் வந்து நான் வந்து 2 கோல்டு மெடல் அண்ட் ஒரு பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கேன். நான் மட்டும் இல்லை, என்னோட ஸ்டூடெண்ட்ஸும் வந்து கேலோ இந்தியா, இப்போ நம்ம சென்னையில் நடந்த கேலோ இந்தியாவில் வந்து ஒரு சில்வர் மெடலும், அப்புறம் உத்தரப்பிரதேஷில் நடந்த கேலோ இந்தியா உமன்ஸ் லீக்ல வந்து சக்தி சஞ்சனா, அதுக்கப்புறம் தக்ஷயா அவங்க வந்து ஆர்டிஸ்டிக் ஸ்பேர்ல வந்து கோல்டு வின் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் சென்னையில் நடந்த கேலோ இந்தியாவில் வந்து சித்தேஷ் அவ வந்து சில்வர் வின் பண்ணியிருந்தாங்க யோகால. ஸோ யோகா வந்து இப்போதான் வந்து ஸ்போர்ட்டாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. 2 வருஷமா கொண்டு வந்திருந்தாங்க. இன்னும் வந்து காமன்வெல்த், ஏஷியன் கேம்ஸ், ஒலிம்பிக்ஸ் கண்டிப்பாக வந்துடும். கண்டிப்பாக என்னோட குழந்தைங்க அந்த ஒலிம்பிக்ஸ்லேயும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. நானும் பார்ட்டிசிபேட் பண்ணி கண்டிப்பாக வந்து இந்தியாவுக்கு பெருமை சேர்த்து கோல்டு கண்டிப்பாக வின் பண்ணி கொடுப்போம். இதுதான் எங்களோட எய்ம். அண்ட் இன்னும் நிறையா கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணணும். இன்னும் இன்னும் யோகா வந்து நிறைய பேருக்கு தெரிவிக்கணும். அச்சீவ்மெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் வந்து யோகா ஒரு பேசிக் திங். கண்டிப்பாக எல்லாருமே வந்து இந்த யோகா வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த ஒரு அவேர்னஸ் உருவாக்கணும்னு தான் இவ்வளோ ப்ரைஸஸ் வச்சு நாங்கள் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு மோட்டிவேஷனாக வந்து பண்ணிட்டு இருக்கோம். என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லுமே வந்திருந்தாங்க. சென்னை, வேலூர், திருச்சி, சிவகங்கை, மதுரை, அதுக்கப்புறம் வந்து சேலம், இங்கிருந்தெல்லாம் நிறையா பிளேஸ்லேருந்து வந்து என்கிட்ட வந்து கற்றுப்பாங்க. நானும் அப்பாவும் தான் கோச்சிங் பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து நான் வந்து 6 கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் ஹோல்டர், அப்புறம் 250+ கோல்டு மெடல்ஸ் நான் வாங்கியிருக்கேன். அண்ட் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சக்தி சஞ்சனா அவங்களாம் வந்து 100க்கும் மேலே வந்து கின்னஸ், ஐ மீன் மெடல்ஸ் வாங்கியிருக்காங்க. 2-3 கின்னஸ் வாங்கியிருக்காங்க. ஒவ்வொருத்தரே வந்து நிறைய நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய பக்கம் போயிருக்காங்க. இன்டர்நேஷ்னல் மெடலிஸ்ட்டும் இருக்காங்க.
எத்தனை கின்னஸ் இப்போ எத்தனை கின்னஸ் வச்சிருக்கீங்க?
இப்போ வந்து நாங்கள் வந்து 34 கின்னஸ் பக்கம் வச்சிருக்கோம். இந்தியாலே வந்து யோகால நிறைய கின்னஸ் வாங்கி வச்சிருக்கிறது நாங்கள் தான். ஒரு 30க்கு மேற்பட்ட கின்னஸ் வந்து வாங்கி வச்சிருக்கோம். அண்ட் இது கின்னஸ்னாவே வந்து ஆல் ஓவர் வேர்ல்ட் ஃபுல்லுமே தெரியும். அண்ட் இன்னும் இன்னும் நிறைய கின்னஸ் பண்ணணும்னு தான் எங்களோட aim.